இந்த கோவையிலிருந்து சத்தியமங்கலம் வரை அறுபத்தொம்பது கிலோமீட்டருக்கு புதிதாக பசுமை வழிச்சாலை ஏற்படுத்துவதாக மத்திய அரசால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி மத்திய அமை அமைச்சரவையிலிருந்து வந்த குழுவின் ஆய்வின் தன்மையிலும் விவசாயிகளினுடைய எதிர்ப்பாலும் மாநில அரசிற்கு ஒரு டைரக்ஷனோடு ஒரு குறிப்போடு, அதாவது இந்த பாதை அமைப்பதால் நிறைய நிலங்கள் பாதிக்கப்படுகின்றது, விவசாயிகள் போராட்டம் எழுகின்றது, ஆகவே மிக குறுகிய அல்லது குறைந்த நில எடுப்புடன் அல்லது இருக்கக்கூடிய சாலையையே நீங்கள் விரிவுபடுத்துங்கள் என்று ஒரு குறிப்புடன் மாநில அரசிற்கு மத்திய அரசால் அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கு பின்பு மத்திய அரசு கைவிடப்பட்ட திட்டத்தை மீண்டும் மாநில அரசானது இந்த தேவையில்லாத பயன்பாடற்ற ஒரு பசுமை வழிச்சாலையை இவர்கள் திட்டமிட்டு இந்த பகுதிக்கு த்ரீ ஏ நோட்டீஸ் கொடுத்துள்ளார்கள்.
போக்குவரத்து நெரிசல் என்று கூறுகிறார்கள். அப்படி இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் பெரிதாக விவசாயிகளுக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் கோவை முதல் மேட்டுப்பாளையம் வரை இருந்த சாலையே அகலப்படுத்தியுள்ளார்கள். அதேபோல் கோவை முதல் பொள்ளாச்சி வரை இருக்கின்ற சாலையையே கிணத்துக்கடவில் உயர்மட்ட பாலங்கள் அமைத்து மிகவும் சிறப்பாக விவசாயிகளை பாதிக்காத வண்ணம் போட்டுள்ளார்கள். அதே போல ஈரோடு டு சத்தியமங்கலம் நடைபெறுகின்ற பா சாலையும் அதே போல விரிவாக்கம் செய்கிறார்கள். தற்பொழுது அவிநாசி முதல் மேட்டுப்பாளையம் வரை ஏற்கனவே இருக்கின்ற சாலையையே அகலப்படுத்துகிறார்கள். இந்த பகுதியின் அன்னூரை சுற்றுப்புறம் இருக்கிற அனைத்து சாலைகளும் ஏற்கனவே இருக்கின்ற சாலையை மட்டுமே அகலப்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த சத்தி டு கோயம்புத்தூர் இருக்கின்ற சாலையை பழைய சாலையை அகலப்படுத்தாமல் புதிதாக ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் அருகாமையிலேயே நான்கு வழிச்சாலை ஆறு வழிச்சாலையாக மாற்றி செல்கிறது என்ற ஒரு கருத்துடன் அதை அரசு செயல்படுத்த நினைக்கின்றது.
ஆக kurumbapalayam த்திலிருந்து சத்தியமங்கலம் வரைதான் இந்த பசுமை வழிச்சாலை போடுவதாக அறிவித்துள்ளார்கள். ஆக அதிகமான போக்குவரத்துள்ள இடத்திற்கே இருக்கக்கூடிய சாலையை விரிவுபடுத்தும் பொழுது அதற்கு அடுத்த நிலையில் குறைவான போக்குவரத்துள்ள இங்கே விவசாய நிலங்களை அழிக்க வேண்டிய நிலை என்ன என்பது எங்களுக்கு புரியவில்லை. அது மட்டுமல்ல, இந்த சாலை வேண்டுமென்று இந்த எந்த ஊராட்சி மன்றமோ அல்லது பொதுமக்களோ யா அரசுக்கு வேண்டுகோள் வைக்கவில்லை.
இதனால் விவசாயிகள் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றன. இதன் சார்ந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் பாதிக்கின்றார்கள். ஆடுகள், மாடுகள், இந்த விவசாய நிலங்கள் இரண்டாயிரம் ஏக்கர் இழப்பு இழ இழக்க நேரிடுகிறது. இதன் மூலமாக வெளியில் இருக்கின்ற பூமியின் மதிப்பு வேறொரு விதமாகவும் அரசு நிர்ண நிர்ணயிக்கின்ற மதிப்பு வேறொரு விதம் இருப்பதால் இதன் மூலமாக விவசாயிகளின் வாழ்வாதாரம் மிகுந்த கவலைக்குள்ளாகிறது. இப்பகுதிக்கு நூற்றாண்டு காலமாக போராடி வருகிற அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை இப்பகுதி மக்கள் மிகவும் செழிப்பாகவும் வசதியாகவும் வாழ்வாதாரம் பெருகவும் உறுதுணையாக இருக்கும் என்று நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை ஒரு மகிழ்ச்சியுடன் திறந்து வைத்தார்கள். ஆனால் பயனடையும் பகுதிக்கு அத்திக்கடவை திறந்து வைத்து அதே பகுதியில் உள்ள இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தினால் அந்த அத்திக்கடவு திட்டத்தினுடைய முக்கிய விஷயமே அதில் ஸ்தம்பித்து போகிறது.
இந்த சாலையானது இருக்கக்கூடிய விவசாய பூமியிலே நடுவிலே செல்கின்றது. கோவில்பாளையத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் மூன்று நான்கு கிலோமீட்டருக்கு தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். டிடிசிபி அப்ரூ அப்ரூவல் கொடுத்த அனுமதி கொடுத்த கட்டடத்தின் நடுவிலேயே இந்த பாதை செல்வதற்கு எங்கனம் அது அரசு உத்தரவிடப்போகிறது என்பதும் தெரியவில்லை. கோவையிலிருந்து சத்தி வரை அனைத்து இடங்களிலும் மூன்று மீட்டர் பாதை ஏற்கனவே அகலப்படுத்தி விட்டார்கள். சில இடங்களில் கோவில்பாளையம், கணேசபுரம், கரியாம்பாளையம், அன்னூருக்கு தெற்கு பசூர் ஆகிய இடங்களில் அரசு அமைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நான்கு வழிச்சாலையை அமைத்துள்ளார்கள். ஆக அந்த மூன்று மீட்டர், அதை ஏழு அடி அகலப்படுத்திய பின்பும் இந்த ஐந்து இடங்களிலே நான்கு வழிச்சாலையாக மாற்றிய பின்பும் போக்குவரத்து அதிகமான நெரிசல் இன்றி அன்னூரை தவிர போக்குவரத்து நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த நிலையிலும் இந்த அரசு எதற்காக இந்த சாலையை போட்டே ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்கிறார்கள் என்று புரியவில்லை. ஏற்கனவே இந்த சாலையை விரிவுபடுத்துவதற்காக நிறைய மரங்கள் வெட்டப்பட்டு விட்டது. மீண்டும் இந்த பசுமை வழி சாலை என்று கூறி இந்த இருக்கக்கூடிய நிலங்களிலேயும் அந்த மரங்களையெல்லாம் பல்வேறு வகையான மரங்களையெல்லாம் வெட்டினால் பசுமை என்பது மிகவும் குறைந்துவிடும். இதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளெல்லாம் எவ்வளவு பாதிப்புகள் என்பதையெல்லாம் மனு கொடுத்து கொண்டே உள்ளோம். ஆக இதற்கு மேல் எங்களுக்கு என்ன செய்வது என்றே தெரியாத நிலையில் நாங்கள் அனைத்து போராட்டங்களையும் காந்திய வழியிலே செய்து கொண்டிருக்கிறோம். இனி ஏதேனும் அறப்போராட்டத்தை விட்டு வேறு வகையான தம்பிக்கக்கூடிய போராட்டம் செய்ய வேண்டும் என்றாலும் தயாராகத்தான் இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நேற்று சத்தியமங்கலத்திலே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆகவே ஆளுவோர் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே நான்கு வழி சாலையாக விரிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு நிலம் இருக்க நிலம் இருக்கின்ற இடம் இருக்கின்றது. ஆக அதையவே நான்கு வழிச்சாலையாக விரிவுபடுத்தி விவசாயிகளுடைய கண்ணீர்களை துடைக்க இந்த கொங்கு மண்டல விவசாயிகள் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம்.